திருச்சிற்றம்பலம். திருவெண்காடு என்ற தலத்தினுடைய ஞானசம்பந்தர் அருளிச் செய்த Thevara திருப்பதிகம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்ட ஒன்றும் வேயன தோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர்தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீர் அனல் காலோடு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரும் இயமானன் இகபரமும் எண்திசையும் பெண்ணினோடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர்கோன் வழிபட வெண்காடு இடமா விரும்பினனே. விடம் உண்ட மிடற்று அண்ணல் வெண்காட்டின் தன்புறவின் மடல் விண்ட முடத்தாழை மலர் நிழலை குறுகு என்று தடம் மண்டு துறைக்கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியதே. வேலை மலி தண்கானல் வெண்காட்டான் திருவடிக்கீழ் மாலை மலி வண் சார்ந்தால் வழிபடு நான் மறையவன் தன் மேலடர் வெங்காலன் உயிர் விண்ட பிணை நமன் தூதர் ஆலமிடற்றான் அடியார் என்று அடரஞ்சுவரே. தன்மதியும் வெய்யறவும் தாங்கினான் சடையினுடன் உன்மதிய நுதல் உமைவோர் கூறுகந்தான் உரை கோயில் பன்மொழியால் அவன் நாமம் பல ஓத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பிணை மேல் விற்றிருக்கும் வெண்காடே. சக்கரம் மார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேல் அசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதனுக்கு அருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கண் உடை இறையவனே. பண்மொய்த்த இன்மொழியாள் பயம் எய்த மலையெடுத்த உன்மத்தன் உரம் நெறிந்து அன்று அருள் செய்தான் உரை கோயில் கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரி வண்டு இசைமுரலும் வெண்காடே.
கள்ளார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒள்ளாண்மை கொளற்கு ஓடி உயர்ந்து ஆழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானே தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் விண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் பிரிமின் அறிவுடையீர் இது கேண்மின். வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீவிலர் என்று உணருமீனே. தன்பொழில் சூழ் சண்பையர்கோன் தமிழ்ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்பிறைச் சென்னி விகிர்தன் உரை வெண்காட்டை பண்பொலி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண்பொலிய வாழ்ந்தவர் போய் வான்பொலிய புகுவாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.